பயிற்சி நாலு புள்ளி மூணில் இருக்க செகண்ட் சம் சரியா தவறா என கூறுக. தேய்மான மதிப்பு P of one minus R by hundred whole power n என்ற சூத்திரம் மூலம் கணக்கிடப்படுகிறது. சரி. ஒரு மாநகரத்தின் தற்போதைய மக்கள் தொகை P என்க. இது ஆண்டுதோறும் ஆறு சதவீதம் அதிகரிக்கிறது எனில் என் ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் தொகையானது P of one plus R by hundred whole power n ஆகும். இது வந்து என்னது? தவறு. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ண மாட்டோம். ஓர் இயந்திரத்தின் தற்போதைய மதிப்பு பதினாறாயிரத்தி எட்நூறு. அது ஆண்டுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் தேய்மானம் அடைகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு பின் அதன் மதிப்பு ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பது ஆகும். சரி, இது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கான தேய்மான மதிப்பை அதுக்கான formula P of one minus R by hundred whole power n. Principal பதினாறாயிரத்தி எட்நூறுபா, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு இருபத்தஞ்சு சதவீதம். எத்தனை வருஷம்? ரெண்டு வருஷம். ஓகேவா? அப்படியே கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அப்போ பதினாறாயிரத்தி எட்நூறு ஒன் மைனஸ் இருபத்தஞ்சு பை நூறு ஹோல் ஸ்கொயர்டு. அப்போ எழுபத்தஞ்சு பை நூறு எழுபத்தஞ்சு பை நூறு இது அப்படி வரும். ஃபுல்லாக கேன்சல் பண்ண வந்து என்ன கிடைக்குது? நாற்பத்தி ரெண்டு இன்ட்டு எழுபத்தி அஞ்சு இன்ட்டு மூணு ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பது. Answer right. Okay. இருபது சதவீதம் ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் முறையில் ஆயிரம் ரூபாயானது மூன்று ஆண்டுகளில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்றாக ஆகும். சரியா தவறா? தவறு. ஓகேவா? எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கான formula A is equal to P of one plus R by hundred whole power n. Principal வந்து என்னது? ஆயிரம் ரூபாய், ஒன் ப்ளஸ் இருபது ரூபாய் நூறு ஹோல் கியூப். ஓகே, ஆயிரம் ரூபாய் இன்ட்டு நூற்றி இருபது ரூபாய் நூறு மூணு தடவையா மூணு தடவை போட்டுக்கிறோம். இப்போ இதை ஃபுல்லாக கேன்சல் பண்ணால் நமக்கு வந்து ரிமைனிங் பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டுன்னு வரும். அப்போ ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு. ஆன்சர் வந்து எனது தப்பு. ஓகே, இருபது சதவீதம் ஆண்டு வட்டியில் காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் முறையில் பதினாறாயிரம் ரூபாய்க்கு ஒன்பது மாதங்களுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியானது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ஆகும். சரியா தவறா? சரி. ஓகே, எப்படின்னு பார்க்கலாம். காலாண்டுக்கு ஒரு முறை, அதுக்கான formula A is equal to P of one plus R divide by four hundred power four n. Principal வந்து எவ்வளோ? பதினாறாயிரம் ரூபாய். ஓகே, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு இருபது சதவீதம். எத்தனை வருஷம்? ஒன்பது மாதங்கள் இருக்குது. நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்? ஒன்பது பை பன்னெண்டு வருஷத்தால் நம்ம வந்து டிவைட் பண்ணிக்கலாம். ஓகே, பதினாறாயிரம் ரூபாய் ஒன் ப்ளஸ் இருபது ரூபாய் நானூறு, இங்கே நாலு, எனக்கு பதிலாக ஒம்பது பை பன்னெண்டு, மூணு பை நாலு, நாலு நாலு கேன்சல் ஆயிரும். அப்போ க்யூப் இருக்கும். பதினாறாயிரம் ரூபாய் இன்ட்டு நானூறு இருபது, நானூற்றி இருபது ரூபாய் நானூறு, மூணு தடவை அப்படியே போட்டுக்கிறோம். இப்போ இது ஃபுல்லாக கேன்சல் பண்ணால் நமக்கு ரிமைனிங் என்ன கிடைக்குது? இருபத்தி ஒன்று இன்ட்டு இருபத்தி ஒன்று இன்ட்டு நாற்பத்தி ரெண்டு, பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. ஓகேவா? இப்போ நமக்கு வந்து கூட்டு வட்டி மட்டும் கொடுத்துருக்காங்க அப்படியே. அப்போ நமக்கு வந்து என்ன எவ்வளோ இருந்துச்சு பிரின்சிபல்? பதினாறாயிரம் ரூபாய் இருந்துச்சு. அப்போ பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து பதினாறாயிரம் மைனஸ் பண்ணால் நமக்கு வந்து என்ன கிடைக்குது? இருபத் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. ஓகேவா? அதான் ஆன்சர். சரி.